நெல்லையில் காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் போட்டியிடுவார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நெல்லை நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் போட்டி என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி காங்கிரஸில் இருந்து பாஜகவில் சேர்ந்த பின்னர் அந்த விளவங்கோடு தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மேலும் நெல்லையில் காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் போட்டி என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. மேலும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் போட்டி என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் மயிலாடுதுறைக்கு மட்டும் வேட்பாளரை இன்னும் அறிவிக்கவில்லை. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் மயிலாடுதுறைக்கு மட்டும் இன்னும் வேட்பாளரை அறிவிக்கவில்லை. மற்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். நெல்லை மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மயிலாடுதுறைக்கு மட்டும் வேட்பாளரை காங்கிரஸ் கட்சி இன்னும் அறிவிக்கவில்லை. இதேபோல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டியிடுவார் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் அதில் மயிலாடுதுறைக்கு மட்டும் இன்னும் வேட்பாளரை அறிவிக்கவில்லை. மற்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுவிட்டனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஏழு தொகுதிகளின் வேட்பாளர் பட்டியலானது வெளியானது. அதற்கு முன்பாகவே புதுச்சேரி வேட்பாளர் பட்டியலானது தொடர்ந்து வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது ஒன்பதாவது நபரின் வேட்பாளர் பட்டியல் தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி தொகுதிக்கு வேட்பாளராக ராபர்ட் அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஒரு நபரின் வேட்பாளர் பட்டியல் மட்டுமே இன்னும் பெண்டிங்கில் உள்ளதாகவும், மேலும் ஒன்பது நபர்களின் வேட்பாளர் பட்டியல் தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட தொடர்ந்து சிவகங்கை தொகுதிக்கு கார்த்தி சிதம்பரம் எனவும், விருதுநகர் தொகுதிக்கு மாணிக்கம் தாகூர் எனவும், கன்னியாகுமரி தொகுதிக்கு விஜய் வசந்த் எனவும், கரூர் தொகுதிக்கு ஜோதிமணி எனவும், கிருஷ்ணகிரி தொகுதிக்கு கோபிநாத் எனவும், கடலூர் தொகுதிக்கு விஷ்ணு பிரசாத் எனவும், திருவள்ளூர் தொகுதிக்கு சசிகாந்த் செந்தில் என ஏழு பேரின் வேட்பாளர் பட்டியலானது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இரவு நேரத்தில் இந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வெளியிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தற்போது ஒன்பதாவது வேட்பாளர் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி மட்டும் ராபர்ட் புரூஸ் என்ற அறிவிப்பும் தற்போது வெளியாகியுள்ளது. இன்னும் இன்னும் ஒரு தொகுதிக்கு மட்டும் இன்னும் வேட்பாளர் பட்டியலானது அறிவிக்கப்படவில்லை. கூடிய விரைவில் அந்த வேட்பாளர் பட்டியலும் நாளைக்குள் வந்துவிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே வேட்பாளர் பட்டியல் அறிவித்து தொடர்ந்து இன்று வேட்புமனு தாக்கலை செய்து வரும் நிலையில் இன்னும் காங்கிரஸ் சார்பாக மட்டும் ஒரு நபரும் இந்த வேட்பாளர் பட்டியலானது தொடர்ந்து வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.